Hello students, welcome to 4CARE ACADEMY. நான் உங்கள் பாலா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் என் மனசில் பட்டதை பற்றி உங்கள்கிட்ட டிஸ்கஷன் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன அப்படிங்கிறத கூட நான் இப்போ ஃபஸ்ட்டே வந்து சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதம் முடிஞ்சு, ஜனவரி மாதம் முடிஞ்சிட்டு இதில் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பேசுகிறேன். செகண்ட் வந்து நோட்ஸ் வந்து எடுக்க வேண்டாம், இல்லை எடுத்தேன்னா அதை எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி பேசுகிறேன். தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன், ஓகேவா, ஆன்லைன் சோசியல் மீடியா இதெல்லாம் வந்து எப்படி யூஸ் பண்ணணும், இதில் எப்படி நேரத்தை செலவிடலாம், எப்படி செலவிடக்கூடாதுங்கிறத பற்றி பேசுகிறேன். அடுத்த நான்காவது வந்து பார்த்திங்கன்னா ரிவிஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஏரியா. அந்த ஏரியாவில் நம்ம எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி பேசுகிறேன். அஞ்சாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆர்வம் வந்து குறையாமல் இருக்கணும், ஓகேவா. ஆர்வம் குறையாமல் இருந்தாலே சக்ஸஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன மோட்டிவேஷன். லாஸ்ட் வந்து டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுங்கள், அது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக வந்து பார்ப்போம். ஓகே, அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம 4CARE ACADEMYயில் வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து after notification, okay, group 4 notification வந்த பிறகு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணப்படும். குரூப் 4 நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது எப்போ வரப்போகுது அப்படின்ட்டு நமக்கு உறுதியாக தெரில. 29, 30, 31 அல்லது அடுத்த மாதத்தில் அந்த 10 தேதிக்குள்ளே வருதா இல்லை லாஸ்ட்டு போகுதா அப்படின்ட்டு நமக்கு உறுதியான தகவல் தெரில. ஆனால் நம்ம படிக்க ஆரம்பிச்சிருவோம், ஓகேவா. அதுக்காண்டி நம்ம வந்து இப்போ வந்து ஒரு குரூப் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. அந்த டெலிகிராம் குரூப்போட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த சேனலை அதில் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து பெய்டு டெஸ்ட் பேட்ச் தான், ஓகேவா. இந்த டெஸ்ட் பேட்சில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவர்கள் இப்போவே வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க, ஓகேவா. நான் ஃபஸ்ட் வீக்குக்கான எல்லாமே கொடுத்துட்டேன். School books, one liner, notes, video class அப்படின்ட்டு ஃபஸ்ட் வீக்குக்கான எல்லாமே கொடுத்துட்டேன். ஃபஸ்ட் வீக்குக்கு வந்து 6th தமிழில் 4 7, 10th polity, LCM HCF maths அப்படின்ட்டு இந்த இது வரும். இதை வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து அந்த குரூப் 4 நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும்னு நமக்கு உறுதியாக தெரில. அதற்குள்ளே நம்ம ஒரு 2 வாரமோ 3 வாரமோ படிச்சிட்டோம்னா, 3 ஸ்கெடியூலை படிச்சிட்டோம்னா நமக்கு அதுக்கப்புறம் ஈஸியாக இருக்கும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஒரு 16 லெசன்லேருந்து 21 கொஸ்டின் கேட்குறாங்க. நம்ம ஃபஸ்ட்டு டார்கெட்டே அந்த 16 லெசன் தான். 3 வாரத்தில் அந்த 16 லெசனை முடிச்சிடும், 21 கொஸ்டினை தூக்கிடுவோம் ஜென்ரல் ஸ்டடீஸில். அதற்காண்டி தான் வந்து இப்போவே படிங்க. ஏன்னா அந்த 16 லெசனை படிப்பதற்கு கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். அதனால இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படிங்கிறது மாதிரி சொல்லியிருக்கேன். அந்த டெலிகிராம் சேனலோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். நம்ம டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணி டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறவன் அப்படின்ட்டு இருக்கிறவங்க வந்து அந்த குரூப்பில் சேர்ந்து இப்போவே வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷன் பேட்ச் போடும்போது அது உள்ளே வரும்போது உங்களுக்கு டைம் கம்மியாக இருந்தால் கூட அதை மேனேஜ் பண்ணி உங்களால் படிக்க முடியும், ஓகேவா. இதை வந்து சொல்லியாச்சு. இப்போ வந்து நம்ம இன்றைக்கி மனசில் என்ன பட்டதை ஒரு சில விஷயங்கள் பேசுகிறேன், அதை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆனுவல் பிளானர் வந்து டிசம்பர் 18 நினைக்கிறேன், அந்த டைமில் வந்துச்சு. இப்போ வந்து ஜனவரி 28 கிட்டத்தட்ட ஒரு 30 to 40 நாட்கள் ஆயிட்டு. இந்த 30 to 40 டேஸில் நம்ம என்ன கிழிச்சோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஓகேவா? இப்போ 30 to 40 டேஸில் நீங்கள் எந்த டெஸ்ட் பேட்சில் சேர்ந்திருந்தாலும் சரி, ஏன்னா அப்போ அந்த பேட்சில் எல்லாரும் கூட்ட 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 கூட்டமாக போய் சேர்ந்தோம். அந்த சேர்ந்ததில் ஓகே, அதில் இப்போ 4 to 5 test முடிஞ்சிருக்கும், ஒரு சில கூட முடிஞ்சிருக்கும். 4 to 5 டெஸ்ட்னு வச்சுக்கிடுவோம். 4 to 5 டெஸ்ட்டில் நீங்கள் 4 to 5மே அட்டன் பண்ணியிருந்தீங்க, very good, no problem, super, excellent அப்படின்னு நீங்கள் உங்களே சொல்லிக்கோங்க. செம. ஓகேவா? அதில் 4 to 5 test முடிஞ்சிருக்கு. நான் ஒரு டெஸ்ட்டு தான் எழுதியிருக்கேன், 2 டெஸ்ட்டு தான் எழுதியிருக்கேன், இல்லை 3 தான் எழுதியிருக்கேன், இன்னும் 2 3 பாக்கி இருக்குது அப்படின்னா வந்து ஏன் அது வந்து பாக்கி ஆகுது, ஏன் அந்த டெஸ்ட்லாம் நம்ம அட்டன் பண்ணலை அப்படிங்கிறத கன்சிடர் பண்ணி யோசிங்க. ஏன்னா இந்த வாட்டி பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி ஞாயிறுலேருந்து அந்த ஒரு பொங்கல் 3 நாள் வந்துச்சு. அதுக்கப்புறம் வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு அப்படின்ட்டு ஒரு 10 டேஸ் கிட்ட ஹாலிடே மாதிரி எல்லாருக்கும் வந்து கிட்டத்தட்ட போயிட்டு. ஓகேவா? அப்போ இப்போ அந்த 10 டேஸ்லாம் விடவே கூடாது. இப்போ 30 to 40 days வந்து நீங்கள் ஒரு ஸ்கெடியூல் இப்போ படிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க, படிக்க தொடங்குனதுலேருந்து 40 டேஸ் முடிஞ்சிருக்கு, இல்லை 30 டேஸ் முடிஞ்சிருக்குன்னா 10% லீவ் எடுத்துக்கலாம். அதாவது ஒரு 3 நாள், 30 நாட்கள் முடிஞ்சிருக்குன்னா 3 நாள் லீவ் எடுத்துக்கலாம். 40 நாள் முடிஞ்சிருக்குன்னா 4 நாள் லீவ் எடுத்துக்கலாம். 10% இது வந்து எடுக்கக்கூடியது, நோ ப்ராப்ளம். ஆனால் நீங்கள் ஒரு 4 டெஸ்ட் முடியுதுன்னு நினச்சிக்கோங்களேன், அதில் 2 டெஸ்ட் அட்டன் பண்ணலை, அதுக்கப்புறம் ஒரு 4 நடக்கு, அதில் 1 அட்டன் பண்ணல, இப்படியே வந்து ஒரு 30 டெஸ்ட் இருக்குது. அந்த 30 டெஸ்ட்டில் நீங்கள் 10 டெஸ்ட் அட்டன் பண்ணல, 20 அட்டன் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களோட ஃபைனல் அவுட்புட் பார்த்தீங்கன்னா நீங்கள் 60% தான் படிச்சிருப்பீங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் நமக்கு நேரம் கிடையாது. ஒரு நாளை நீங்கள் வேஸ்ட் பண்ணாலுமே அதோட விளைவுகளை நீங்கள் எக்ஸாமில் சந்திப்பீங்க அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த ஒரு 30 to 40 டேஸில் 3 to 4 days okay, அது வந்து எமர்ஜென்சினா தான் எடுக்கணும். இல்லை சார் தான் 3 to 4 days leave எடுக்க சொல்லியிருக்காருல, நம்ம இன்னைக்கு சும்மா தானே இருக்கோம், இன்னைக்கு லீவ் விட்டுருவோம் அப்படின்ட்டு விடக்கூடாது. எமர்ஜென்சியாக 3 to 4 days. ஏன்னா அதை விட்டுக்கிட்டு சும்மா லீவு போட்டுக்கிட்டு இருக்கலாம் வந்து அக்செப்டபிள் கிடையாது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ படிக்கிறீங்களோ, எவ்வளோத்துக்கு எவ்வளோ நேரம் செலவழிச்சு படிக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ சக்ஸஸ் வந்து பண்ண முடியும். உங்களுக்கே இப்போ தெரிஞ்சிருக்கும், இப்போ ஆனுவல் பிளானர் வந்தோடனே நிறைய பேர் எல்லா பேட்ச்லையும் சேர்ந்தீங்க. நம்ம பேட்சில் எங்கே சேர்ந்துருந்தாலும் சரி, அந்த 30 to 40 days use பண்ணிங்களா? 4 டெஸ்ட் 5 டெஸ்ட் முடிஞ்சிருக்குன்னா எத்தனை முடிச்சிருக்கோம், ஏன் முடிக்கல அப்படிங்கிறத கரெக்ட் பண்ணிவிட்டு இனி வரக்கூடிய இந்த பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே இந்த 4 மாதங்களில் நல்லா பண்ணுங்கள். ஏன்னா ஜூன் மாதம் எக்ஸாம் இருக்கும். ஜூன் மாதம் அப்படிங்கிறது ஒரு ரிவிஷன் அப்படிங்கிறத விட்டுருங்க. அப்போ 4 மாதம் 120 நாட்களில் எவ்வளோ படிக்க முடியுமோ அதை கரெக்டாக படிங்க. 120 நாட்களில் வந்து உங்களுடைய டைம் அப்படிங்கிறத நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. அது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இது. ஓகேவா? இதை வந்து எவ்ரி மந்த் பண்ணுங்கள். ஜனவரி முடிஞ்சிருச்சுக்கா, ஓகே, நம்ம இந்த மாதம் ஒன்றும் கிழிக்கலை, இல்லை கொஞ்சம் கிழிச்சிருக்கோம், இல்லை நல்லாவே கிழிச்சிருக்கோம் அப்படிங்கிறது மாதிரி இது பண்ணுங்கள். ஓகேவா? ஏன்னா படிக்கணும். அதை நீங்கள் உங்களை வந்து நீங்கள் ஏசுனாதான் நீங்கள் படிப்பீங்க. மற்றவங்க உங்களை ஏசுறது வேறு விஷயம். உங்களை நீங்களே ஏசி ஏசி படித்தாதான் இந்த டிஎன்பிஎஸ்சிலலாம் சர்வைவல் வந்து பண்ண முடியும். ஓகே, இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு மாதம் முடிஞ்சிருக்கா, இதே மாதிரி எவ்ரி மந்த் வந்து நீங்களே உங்களை இது பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நோட்ஸ் வந்து எடுக்காதீங்க. இந்த 4 மாதம் 120 நாட்கள்லாம் நோட்ஸ் எடுத்துலாம் படிக்க முடியாது. அதை ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க.
ஓகேவா? நான் நோட்ஸ் எடுத்து தான் படிப்பேன் அப்படின்ட்டு வந்து அடம் பிடிக்காதீங்க. நீங்க இப்ப தமிழுக்கு வந்து நோட்ஸ் எடுக்கிறீங்கன்னு நெனச்சுக்கோங்களேன். அது வந்து இப்போ 6த் தமிழ் புக் இருக்கு. அது நோட்ஸ் எடுக்கிறன்னா, உங்களுக்கு ரொம்ப ஆசையா இருந்தா, ஒரு இயல் ஒரு பக்கத்துல உங்களுக்கு எடுக்க முடியும்னா நோட்ஸ் எடுங்க. 9 இயல் 9 பக்கம். இதே மாதிரி தான் 5 6த் டூ 10த் வரைக்கும் 5 இதுக்குமே ஐ ஐ9 45 45 பக்கத்துல நோட்ஸ் எடுப்பீங்களா? அப்ப எடுங்க. ஒரு இயலுக்கே வந்து 10 பக்கம் 5 பக்கம் எடுப்பேன். இல்ல ஒரு ஒரு 6த் தமிழா ஒரு 20, 30 பக்கம் எழுதுவேன். செய்யுள்னா செய்யுள் பாடல் வரி எழுதுவேன். அதில பொருள் எழுதுவேன். அந்த பாக்ஸில உள்ள நூல்வெளி எழுதுவேன். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நான் திருக்குறள் எழுதுவேன். எல்லாத்தையும் எழுதுவேன்னா, நீங்க இந்த இந்த வாட்டி வரக்கூடிய எக்ஸாம்ல எழுத முடியாது. 2025 இருக்குல்ல, அப்போ ஏதாட்டும் ஒண்ணு வரும். 2025 அக்டோபர் கிட்ட ஏதாட்டும் ஒரு குரூப் 4 நடந்துச்சுன்னா, அங்க தான் நம்ம எழுத முடியுமே தவிர இங்க எழுத முடியாது. அப்ப நோட்ஸ் எடுக்கிறத விட்டுருங்க. ஸ்கூல் புக்லயே வந்து அண்டர்லைன் பண்ணுங்க. என்னென்ன முக்கியம், என்னென்ன பாயிண்ட் எப்படி எப்படி எழுதணும், என்ன கன்டென்ட் அப்படிங்கிறத ஸ்கூல் புக்லயே எனஃப் அதுவே வந்து போதுமானது. அத தாண்டி உங்களுக்கு நோட்ஸ் எடுக்கணும்னா, ஒரு இயலுக்கு ஒரு பேஜ் எடுப்பீங்கன்னா எடுங்க. இல்லன்னா அந்த நோட்ஸ் பக்கமே விட்டுருங்க. அதே மாதிரி தான் மேக்ஸுக்கு. மேக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, எப்படி சொல்ல? எடுத்துக்காட்டு அப்படின்னு அந்த கணக்கு எழுதி, அதுக்கு ஆன்ஸர் எழுது. பயிற்சின்னு எழுதி, அதுக்கு எழுதி அதோட ஆன்ஸர் எழுது. இப்படிலாம் எழுதுனாலாம் இந்த குரூப் 4ல எழுத முடியாது. மேக்ஸா அப்படியே ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். சும்மா இந்த இப்படி ஒரு பேப்பர் இருக்குன்னு நினச்சுக்கோங்களேன். இந்த பேப்பர்ல ஓகே மொத கணக்கு வருதா? டைம் அண்ட் ஒர்க்கா? ஓகே வருதா, வருதா, வருதான்னு போட்டு பார்த்துட்டு போய்க்கிட்டே இருக்கணும். இவ்வளோ தான் வந்து மேக்ஸில பார்க்கணும். ஜிஎஸ்ஸ பொறுத்தவரைக்கும் நோட்ஸ் எடுத்தா நல்லது. ஆனா இப்போதைக்குள்ள டைம்ல நோட்ஸ் எல்லாம் எடுக்க முடியாது. அதனால அதுவும் வந்து ஸ்கூல் புக்லேயே இது பண்ணிட்டு, அண்டர்லைன் பண்ணிட்டு இது பண்ணிக்கோங்க. இதுக்கும் ஜெனரல் ஸ்டடீஸ்க்கும் வந்து ஒரு லெசனா ஒரு ஒரு இப்போ 6த் டூ 10த் வரைக்கும் உள்ள சோசியல் சயன்ஸ்ல உள்ள லெசன்ஸா, இல்ல 10த் சோசியல் மட்டும் எடுத்துக்கோங்க. 10த் சோசியல் உள்ள அந்த 16 லெசன், 10த் பாலிட்டி 3 பாடம், ஐஎன்எம் வந்து 6 பாடம், ஜியோகிராஃபி 7 பாடம். இந்த 16 லெசன்ஸ்க்கு மட்டும் நோட்ஸ் எடுத்துக்கோங்க. அதுவும் ரொம்ப எடுக்காதீங்க. ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா எடுத்துக்கோங்க. ஓகே. மத்தபடி எதுக்கும் வந்து நோட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இது ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஒவ்வொரு மாசமும் உங்கள நீங்க ரிவ்யூ பண்ணுங்க. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நோட்ஸ் எடுப்பது தவிர்த்துருங்க. அப்படி எடுக்கணும்னா ரொம்ப சிம்பிளா வந்து நோட்ஸ் எடுங்க. தேர்டு வந்து ஆன்லைன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய ஹவுஸ் ஒய்ஃப், பார்ட் டைம் ஸ்டூடண்ட்ஸ்லாம் வந்து ஒரு நாளைக்கு படிப்பதற்கே 4 மணி நேரம் தான் இருக்கும். ஓகேவா? அவ்வளோதான் இருக்கும். அந்த 4 மணி நேரத்தில 1 மணி நேரம் உட்காந்து லைவ் டெஸ்ட் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறது. அல்லது 1 மணி நேரம் உட்காந்துட்டு சோசியல் மீடியால உடல் எடை கூட்டுவது எப்படி? குறைப்பது எப்படி? அந்த நடிகர் படம் எப்படி ஓடுனுச்சு? இந்த நடிகர் படம் ஓடுனுச்சு, எப்படி ஓடுனுச்சு? இந்த கிரிக்கெட் எப்படி போச்சு? சமையல் குறிப்புகள், வீட்டில இது பண்றது அப்படின்ட்டு ஏகப்பட்ட விஷயம். அதேமாரி இப்போலாம் யூடியூப் போனீங்கன்னா ஷார்ட்ஸு ஃபர்ஸ்ட் எடுத்தோனே ஷார்ட்ஸ் தான் வச்சிருப்பாங்க. ஷார்ட்ஸ இப்படியே செஞ்சுக்கிட்டே இருந்தாலே 1 மணி நேரம் முடிஞ்சுச்சு. வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தா 1 மணி நேரம் முடிஞ்சுச்சு. அப்போ இந்த 4 மணி நேரத்தில நீங்க இதில் வேஸ்ட் டைம் வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க ஆன்லைனில். ஓகேவா? நீங்கள் இப்போ நீங்கள் வேணால் யார்கிட்டயாவது கேட்டு பாருங்கள், நான் உங்கள் யூடியூப்பில் உட்காந்து லைவ் டெஸ்ட்டாக பார்த்துக்கிட்டு இருந்தேன், அதனால தான் நான் பாஸ் பண்ணேன்ட்டு யாராட்டும் சொல்லட்டும் பார்ப்போம். அப்படிலாம் யாரும் பாஸ் பண்ணிருக்க மாட்டாங்க. அவங்கவுங்க உட்காந்து பல மணி நேரம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஃபுல் டைமாக படிக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஒரு 6 to 7 மணி நேரம் 8 மணி நேரம் படிக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து ஒரு அரை மணி நேரமோ 1 மணி நேரமோ ஆன்லைனில் உட்காந்து யூடியூப்பில் வரக்கூடிய லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ணுறது அண்டு சோசியல் மீடியாவில் கொஞ்சம் கொஞ்சம் பார்க்குறது, ரொம்ப பார்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் பார்க்குறதுல ஏன்னா ஹவுஸ் ஒய்ஃபும் பார்ட் டைம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் படிப்பதற்கே 4 மணி நேரம் தான் இருக்குன்னா, அந்த 4 மணி நேரத்தில் நீங்கள் உங்கள் புக்கோட 4 மணி நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். அந்த இருக்கக்கூடிய 4 மணி நேரத்துலையும் YouTube, Facebook, WhatsApp, social media, இல்லை நான் டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக தான் படிக்கேன், 1 மணி நேரம் உட்காந்து லைவ் டெஸ்ட் பார்த்தேன், அந்த சாரில் 1 மணி நேரம் லைவ் டெஸ்ட் பார்த்தேன், 2 மணி நேரம் லைவ் டெஸ்ட் பார்த்தேன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் அந்த வீடியோ கிளாஸ் பார்த்தேன். இப்படிலாம் பார்த்துக்கிட்டு இருந்தால் மொத்தமே உங்களுக்கு படிப்பதுக்கு 4 மணி நேரம் தான் இருக்குது. இப்படிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக செட் ஆகுது. அது வந்து உங்களுக்கு டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுவதற்கு கற்றுக்கோங்க. ஓகேவா? லைவ் டெஸ்ட்டே பார்க்க வேண்டாம் அப்படிலாம் சொல்ல, ஏன்னா லைவ் டெஸ்ட் பார்த்தா ஒரு ரிலாக்ஸாக இருக்கும், நமக்கு தெரிஞ்சதெல்லாம் வருது, அந்த கொஸ்டின்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது பார்க்க முடியும். அதை எப்போ பார்க்கணும்? ஒரு அந்த வீடியோட ஸ்பீடை கூட்டி வச்சு பாருங்கள். இல்லைன்னா நீங்கள் டைம் எப்போ ஃப்ரீயாக இருக்கோ அந்த டைமில் பாருங்கள். படிக்கக்கூடிய 4 மணி நேரத்தில் அதில் 1 மணி நேரமையும் 2 மணி நேரத்தையும் கடன் எடுத்து இந்த சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணுறது, இது பண்ணுறதெல்லாம் விட்டுருங்க. நெட்டை ஆன் பண்ணுறதே நீங்கள் தவிர்த்தாலே நீங்கள் ஃபஸ்ட்டு பாஸ் பண்ணிடுவீங்க. ஓகேவா? முடிந்த அளவிற்கு என்ன தேவையோ அதற்கு மட்டும் நெட்டை ஆன் பண்ணுங்கள். எல்லா சோசியல் மீடியாவிலேருந்து விலகுனாலே பாஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக வந்து இருக்கிறது. அதில் வந்து ஃபஸ்ட்டு ஹவுஸ் ஒய்ஃபுக்கும் பார்ட் டைமாக படிக்கிறவங்களும் இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா ஃபுல் டைமாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு கூட அவங்களுக்கு நிறைய நேரங்கள் படிப்பதனால ஓரளவுக்கு இது பண்ணிக்கலாம், ஒரு என்ன சொல்ல பார்த்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பார்ட் டைமும் ஹவுஸ் ஒய்ஃபெல்லாம் இதை ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸை இது பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரிவிஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்கள் சிக்ஸ்த்து தமிழில் வந்து ஃபஸ்ட் டே படிக்கிறீங்க, அந்த சிக்ஸ்த்து தமிழை 6 மாதம் கழித்து எக்ஸாமுக்கு முன்னாடி தான் ரிவிஷன் பண்ணால் அந்த சிக்ஸ்த்து தமிழ் புக்கு புதுசாக உங்கள் கண்ணுக்கு தெரியும், ஒன்றும் ஞாபகம் இருக்காது. ஒவ்வொரு இப்போ சிக்ஸ்த்து தமிழ் புக்கை ஃபஸ்ட் நாள் படிக்கிறீங்கன்னா ஒரு 30 டேஸ் கழித்து படிக்கணும், 15 நாட்கள் கழித்து படிக்கணும். அதுக்கப்புறம் 30 டேஸ், அதுக்கப்புறம் 45 டேஸ், அதுக்கப்புறம் 60, அதுக்கப்புறம் ஒரு 90, 120, 150 அப்படின்ட்டு ஒரு குறிப்பிட்ட டைமில் வந்து கண்டிப்பாக அந்த புக்கை வந்து பார்க்கணும். நீங்கள் படிக்கலைன்னா கூட ஓகே, அந்த புக்கில் என்னப்பா எழுதியிருக்கானுங்க, ஆமாம் ஞாபகம் இருக்குது ஞாபகம் இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் இதை பார்ப்பதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு நினைக்கிறீங்க? ஒரு 1 மணி நேரம் ஆகுமா? ஃபஸ்ட்டு டைம் 15 நாட்கள் கழித்து அந்த ஃபுல் புக்கையும் படிச்சுட்டு ஒரு 15 நாட்கள் கழித்து, அது 4 ஏழை படிச்சுட்டும் கிடையாது. இப்போ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா 4 இயல் 5 இயல்ன்ட்டு டெஸ்ட் இருக்கும். அப்போ 2 வாரம் டெஸ்ட்னா அதுக்கு அப்போ அந்த 2 வாரம் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு ஒரு வாரம் வந்து ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அதெல்லாம் முடித்த பிறகு அதுக்கப்புறம் ஒரு 15 நாளோ 30 நாளோ இதுக்கு ஓகேவா? 15 நாளுக்கு ஒரு தடவலாம் கஷ்டம். ஒரு 30 டேஸ் 30 டேஸ் ஒன்ஸ் வந்து அதை எடுத்து ஓகே என்ன இருக்குது, ஓகே எல்லாம் ஞாபகம் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபைனல் ஈஸியாக இருக்கும். 6ஆம் வகுப்பு தமிழ் இன்றைக்கி படிக்கிறேன், அதுக்கப்புறம் 6ஆம் வகுப்பு தமிழை பரீட்சைக்கு முன்னாடி தான் ரிவிஷன் பண்ணால் அது ஒன்றும் ஞாபகம் இருக்காது. என்னடா இது புது புக் மாதிரி இருக்குது, இவ்வளோ நாள் படித்தது வேஸ்ட் ஆகிட்டுன்ட்டு தோணும். எவ்வளோ படிக்கிறோங்கிறது முக்கியம் கிடையாது. பாரு, இல்லை இப்போ ஒரு சிரிப்பு என்னென்னா, மைக்கே மாட்டாமல் இவ்வளோ நேரம் பேசிட்டேன். சரி ஆடியோவை மேட்ச் பண்ணி பார்ப்போம் வருதான்ட்டு. என்ன சொல்லிட்டு இருந்தேன்? எவ்வளோ படிக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. அதை எவ்வளோத்துக்கு எவ்வளோ ரிவிஷன் பண்ணுறோங்கிறது தான் முக்கியம். மேக்ஸும் அப்படி தான். ஒரு டாப்பிக்காக பார்த்துக்கிட்டே போங்க. ஓல்டு கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்க்க ஆரம்பிங்க. ஜிஎஸும் அப்படி தான். ஜிஎஸ்சில் வந்து நான் 10th சோசியலில் உள்ள 16 பாடங்கள், 10th சயின்ஸில் உள்ள ஒரு அது சயின்ஸு 10th சயின்ஸை கூட விட்டுருங்க, 10th சோசியலில் உள்ள 16 பாடங்களை ரிப்பீட்டடாக பார்த்துக்கிட்டு படிச்சுக்கிட்டு ரிவிஷன் பண்ணிட்டு அதில் எப்படி கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவேன்ட்டு படிங்க. அப்படி படித்தா ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? அதுக்கப்புறம் ரிவிஷன் அப்படிங்கிறது இப்படி தான். அதை விட்டுக்கிட்டு ஃபஸ்ட் நாள் படிக்கிறத கடைசி நாளில் தான் ரிவிஷன் பண்ணுவேன்ட்டு இருந்தால் ரொம்ப சிரமமாக ஆகிவிடும். அடுத்து இன்னொன்று வந்து என்னென்னா, ஒரு டெஸ்ட் பேட்ச் போடுறாங்க, what ever it is, நம்ம படிக்க வரோம். அன்னைக்கு ஒரு ஆர்வம் வெறி இருக்கும் பாருங்கள். இந்த வாட்டி நான் வேலை வாங்கியே ஆகணும் சார், இந்த வேலையை விட்டால் எனக்கு வேறு வாய்ப்பே கிடையாது, வேறு எதுவுமே கிடையாதுன்னு அப்படின்ட்டு ஒரு ஆர்வம் இருக்கும்ல, அந்த ஆர்வம் எக்ஸாம் எழுதுகிற வரைக்கும் இருக்கணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. ஆர்வம் வந்து இப்படியே கூடிக்கிட்டு தான் போகணுமே தவிர, இங்கே ஆர்வத்தை வச்சுக்கிட்டு இப்படியே குறைஞ்சிக்கிட்டு கீழே போயிட்டு சார் என் ஆர்வம் ரொம்ப குறைஞ்சிட்டுன்னு சொன்னால் ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஆர்வம் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கணும். தமிழா எப்படி பண்ண எப்படி பண்ண எப்படி பண்ணன்ட்டு ஒவ்வொரு ஆர்வமும் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் நீங்கள் டிஎன்பிஎஸ்சி கண்டினியூஸாக படிப்பீங்க, சக்ஸஸ் அப்படிங்கிறதும் பண்ண முடியும். ஓகேவா? ஆர்வம் வந்து உங்களுக்கு குறைஞ்சிக்கிட்டே இருக்குன்னா அது சரிப்பட்டு வராது. அதை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். ஆர்வம் இருந்தாலே நீங்கள் பாஸுங்க. ஆர்வம் இருந்தால் உட்காந்து படிப்போம், ஆர்வம் இருந்தால் டெஸ்ட்டு போட்டு பார்ப்போம், ஆர்வம் இருந்தால் எல்லாமே பண்ணுவோம். ஆர்வம் தான் இங்கே எல்லாத்துக்கும் ஒரு முக்கிய புள்ளி. ஆர்வம் அப்படிங்கிறது 6 மாதமோ 1 வருஷமோ 2 வருஷமோ தொடர்ச்சியாக இருக்கிறவங்க பாஸு. இல்லைன்னா 5 வருஷம் சரி 10 வருஷம் படித்தாலும் பாஸ் பண்ணுவது கடினம். ஓகே, ஃபைனலாக ஒரு விஷயம், எல்லாரும் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். டெஸ்ட் பேட்ச் அப்படின்ட்டு ஒன்று ஜாயின் பண்ணி டெஸ்ட்டை போட்டு பாருங்கள். ஒரு 1000 ரூபாய்க்கு தான் வரப்போகுது, 500 1000 வரும், போட்டு பார்த்துருங்க. அதை போட்டு அதில் ஜாயின் பண்ணுறது முக்கியம் கிடையாது. அதை போட்டு பார்த்து ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பரையும் அனலைசிஸ் பண்ணுங்கள். இது நம்ம 200க்கு 190 எடுத்திருக்கோம்னா ஓகே, 80னா ஏன் 20 தப்பு, அதில் என்னென்ன கேள்வி தப்பு, எதெல்லாம் ஃப்ளூக்கில் போட்டோம், எது கொஸ்டின் கரெக்டு 100% கரெக்டு, எதெல்லாம் ஃப்ளூக்கில் போட்டோம், ஏன் இந்த கொஸ்டின் தப்பு, இந்த கொஸ்டினுக்கு புக்கில் என்ன ஆன்சர் இருக்குது அப்படிங்கிறது மாதிரி ஒரு குட்டி அனலைசிஸ் பண்ணுங்கள். டெஸ்ட் எழுதி முடிச்சோன்னே எப்போ போகுது அப்படின்ட்டு போகக்கூடாது.
ஓகேவா? இப்போ 30 டெஸ்ட் நம்ம வைக்கிறோம்னா, 30 டெஸ்ட்டு எழுதிட்டீங்க. 30 டெஸ்ட்லேயும் 120 டு 150 கொஸ்டின் எடுக்கிறதுல ஒரு பயனும் கிடையாது. அதுக்கு நீங்கள் 30 டெஸ்ட் எழுதாமல் இருப்பதே நல்லது. 30 டெஸ்ட் எழுதி 120 டு 150 வருதுல என்ன பயன்? மொதல் டெஸ்ட்ல இருந்து மார்க் இன்க்ரீஸ் ஆகணும். எல்லா டெஸ்ட்லையும் 180, 190க்கு மேலே எடுப்பதற்கு என்ன படிக்கணும்? ஏன்னா குட்டி குட்டியாக தானே கொடுக்குது. 4 7 3 பாடம், ஒரு மேக்ஸ் டாபிக் அப்படின்னு சின்ன சின்னதாக கொடுக்கும்போது உங்களுடைய அவுட்புட் வந்து பிரகாசமாக வந்து இருக்கணும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.